அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகும். பலஸ்தீன் மீட்பு போர் 136வது நாளை எட்டியிருக்கிறது. அது வெற்றிகரமாக என்று சொல்ல வேண்டும். இருந்தாலும் அழிவுகளும் ஒரு யுத்தம் என வருகின்ற போது இடையே வரத்தான் செய்யும். நேற்றே பல திடுக்கிடும் திருப்பங்கள் நடந்திருக்கின்றன. அதில் ஹவுத்தீஸுடைய தாக்குதல் முதலிடத்தை பெறுகிறது. அவர்கள் ரூபிமார் என்றொரு கப்பலை தாக்கியதும், அது யார் தாக்கினார் என்பது தெரியாமல் இருந்ததும், பிறகு அதில் அமோனியா கொண்டு வரப்பட்டிருந்தது. அதனால் அதை தாக்கிய போது அதிலிருந்த அமோனியா எரிந்தது. அதிலிருந்த கப்பல் சிப்பாய்களெல்லாம் காப்பாற்றப்பட்டு விட்டார்கள். கப்பலை காப்பாற்ற எடுத்த முயற்சி வெற்றி பெறவில்லை. அதனால் அது அமிழ்ந்து போனது. வரலாற்றிலேயே இப்படி ஒரு கப்பல் கவிழ்ந்தது இதுதான் முதல் முறை என்று எல்லோரும் பேசுகின்ற அளவுக்கு அது நேற்று செய்தி ஊடகங்களுடைய கவனத்தை கவர்ந்து சென்று விட்டது. அதன் பிறகு அதில் இன்னொரு பெரிய மர்மம் என்னவென்று சொன்னால், அது எப்படிப்பட்ட ஒரு ஆயுதத்தால் தாக்கப்பட்டது என்பது அமெரிக்காவுக்கும் தெரியவில்லை, வானளாவ மூளையை வளர்த்து வைத்திருக்கிறோம் என்று சொன்ன இஸ்ரேலுக்கும் தெரியவில்லை. Weapon which was not revealed yet, இதுவரைக்கும் வெளியிலே காட்டாத ஒரு ஆயுதம் அது வந்து தாக்கி இருக்கிறது. அதுக்கு பிறகு ஒரு அமெரிக்கன் கப்பல் இன்னொரு ஆங்கிலேய கப்பல் அல்லது பிரிட்டிஷ் கப்பலை தாக்கி இருக்கிறாங்க. ஆனால் இது செய்தி ஊடகங்களை இரண்டு ஒரு நாட்களாக மிகவும் ஆக்கிரமித்து வருகிறது. அதில் இன்னொரு பெரிய வேலை நடந்திருக்கு ஹவுத்திஸ். அதுதான் இப்போ உலகத்தை உலுக்கி கொண்டு இருக்கிறது. அதாவது அமெரிக்காவினுடைய ஒரு MQ-9 என்ற ஒரு மல்டிப்புள் ஃபெசிலிட்டிஸ் உள்ள, அதாவது பல ஏவுகணைகளை, மல்டிப்புள் மிசில்ஸ் கேரியர், அது வந்து இலக்குகளை தாக்கி அடிக்கும், டார்கெட்டட் கில்லிங் என்று சொல்லக்கூடிய துல்லியமான தாக்குதல்களுக்கும் அது பெரிய அளவில் பயன்படும் என்று கருதப்பட்டது. இந்த MQ-9 தான் அடிக்கடி ஹவுத்தீஸ் மேலே தாக்கிச்சு. வேறு அமெரிக்கா அதை பிரிட்டனை எப்பவும் கூட சேர்த்துக்கிடும்ல, அது ஒத்தையில் நிற்கக்கூடிய தந்தடை எப்பவும் கிடையாது. அந்த MQ வந்து அடிக்கடி ஹவுத்தீஸ் என்ன செய்கிறாங்க, அதை தட்டி விட்றாங்க. இப்போ ஹவுத்தீஸுடைய தடுப்பில் இருந்தும் தாக்குதலில் இருந்தும் அதை பாதுகாக்க வேண்டும் என்று அதை எடுத்து திரும்ப ரீ இன்ஜினியரிங் பண்ணியிருக்காங்க. அதாவது திரும்ப அதை புனரமைத்திருக்காங்க. அதை புனரமைத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவலை ஹவுத்தீஸ் தெரிந்து கொண்டு வரையிட்டு காட்டப்பட வேண்டிய வரலாற்று விஷயம்.
இதை ரீமாடல் பண்ணுறான். நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் அதை தடுத்து விடாமல் இருப்பதற்கு, அல்லது நாம் அனுப்புகின்ற மிசில்களும் ட்ரோன்களும் அதை தாக்கி விடாமல் இருப்பதற்கு ரீமாடல் பண்ணுறான், அது மறு உருவம் செய்கிறான் என்பதை தெரிந்து கொண்டு இவர்கள் தங்களுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் என்ன செய்தாங்க, மாற்றிக்கிட்டாங்க. இப்போ ஆக்சுவலாக அவங்களோட ரீடிஃபைன்டு அல்லது ரீமாடல்டு மறு உருவ பெற்ற அந்த MQ-9 வரும்போது பழைய கதை தான், பொத்து பொத்துன்னு எல்லாம் விழுந்து போச்சு. இப்போ அமெரிக்கா is surprised, அப்படியே எழுதுறாங்க எல்லாரும். அமெரிக்கா is surprised, எப்படிடா இதை கண்டுபிடிச்சான், எப்படி அவன் நம்மளுடைய ஆயுதங்களை நம்ம இப்போதான் அதை மாடிஃபை பண்ணி அனுப்பினோம், இப்போதான் அதை மறு உருவு கொடுத்து அனுப்பினோம், அதுக்குள்ளால அவன் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை மறு உருவு பண்ணி அடிச்சுட்டானே அப்படின்னு எவ்ரி ஒன் is surprise. இப்போ இந்த MQ-9 தான் எல்லா விஞ்ஞானிகளுடைய மனசுலையும் எப்படி இதை இந்த ஹவுத்தீஸ் தாக்குறாங்க. அதை தான் ஒரு நண்பர் எனக்கு சொன்னார். எல்லாரும் ஹிஸ்புல்லா தான் பலம் என்று நினைக்கிறார்கள், ஆனால் இன்னைக்கு டெக்னாலஜியில் ஹவுத்தீஸை போல பலமுள்ள யாரும் இல்லை என்று சொல்லுகிறார்கள். இது எல்லாத்துக்கும் அமெரிக்கா வேற ஒரு நாட்டுக்கு புகழ கொடுக்கும், அது ஈரானுக்கு, அது வேற விஷயம். அப்படியானால் இந்த ஹவுத்தீஸோட திறமை எல்லோரையும் மலைக்க செய்திருக்கிறது என்பதுதான் முக்கியம். அதில் அவன் அமெரிக்கா வந்து அந்த MQ-9 remodel பண்ணுறாங்கிறத இவன் முதல்ல கண்டுபிடிச்சிருக்கான் பார்த்தீங்களா. அப்போ அமெரிக்காவில் என்ன ஸ்பைவிங் இருக்குது, என்ன பாதுகாப்பு இருக்குது, என்ன தடுப்பு நடவடிக்கைகள் இருக்குது, தங்களுடைய ரகசியங்கள் வெளியிலே போகாமல் இருப்பதற்கு என்பது ஒன்றும் தெரியல. எல்லாம் கைப்பிடிக்குள்ளால வச்சுருக்கானுவோம் இந்த ஹவுத்தீஸ். அடுத்தால நம்ம வழக்கமான யுத்தம் கான் யூனிஸுக்கு வந்துடுவோம். அதாவது இந்த கான் யூனிஸு, அது அந்த செய்தியை 136 நாளாகவும் கான் யூனிஸ் கான் யூனிஸ்ன்னு படிக்கும்போது உலகத்தில் எல்லாருக்கும் என்ன தோணும்னா, உலகத்தில் ஒரு பெரிய நாடு இருக்கு, அந்த நாட்டுக்கு பேர் தான் கான் யூனிஸ். அதை இஸ்ரேல் வந்து ஜெயிக்கவே முடியலை. அதை விட ஒரு பெரிய நாடு இருக்குன்னா அது காசா ஸ்ட்ரிப், காசா உள்ள ஒரு கோடு, இஸ்ரேலில் உள்ள ஒரு கார்பரேஷனுங்கிறது எல்லாரும் மறந்துருப்பாங்க. ஏன்னா இந்த காசா ஸ்ட்ரிப்பில் 31,000 ரெய்டு பண்ணியிருக்கான். இது நேற்று நம்மளோட இஸ்ரேலிய இராணுவம் தயார் செய்து வெளியிட்ட அறிக்கை. இஸ்ரேல் மீடியா, இஸ்ரேலில் உள்ள ஊடகம் எல்லாம் சொல்லுது 31,000 எது ரெய்ட்ஸ், 31,000 தடவை தாக்குதல் நடத்திருக்கான். 1,86,000 ஃபைட் டைம்ஸ், அதாவது சண்டை போட்ட நேரம் 1,86,000. அதுக்கு பிறகு 1,100 டார்கெட்டில் குண்டு போட்டிருக்கான். நீங்கள் வந்து இதை அப்போ ஒரு பெரிய நாடுன்னு தானே எடுத்துக்கணும் காசாவையும் கான் யூனிஸையும் 1,100 தடவை 365 ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ளால டார்கெட் பண்ணி 31,000 ரைடையும் பண்ணான்னா அங்கே இவர்களுடைய குண்டு விழாத பகுதியே இருக்காது. இதை நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொன்னேன். அடுத்ததால் 26,000 ஸ்ட்ரைக்ஸ், அதாவது 26,000 தடவை மேலே இருந்து வானத்தில் இருந்து என்ன செய்திருக்கான், குண்டு போட்டிருக்கான். 3,800 டைரக்ட் அட்டாக்ஸ். இதில் நீ பிடிச்சது என்னது, 5-6 லட்சம் பேர் பைத்தியம், எக்கச்சக்கமான இராணுவ வீரர்கள் மரணம், எக்கச்சக்கமான இராணுவ வீரர்கள் ரீஹாபிலிட்டேஷன், ஆயிரக்கணக்கில் ரிசைன் பண்ணிட்டு ஓட்டான்.
அதுக்கு தான் 1,86,000 ஃபைட் ஹவர்ஸ், 1,86,000 மணி நேரங்கள் நாங்கள் சண்டை போட்டோன்னு சொல்கிறோம். இதெல்லாம் எங்கே? இந்த கான்யூனிஸு, இந்த சுஜயா, இந்த மாதிரி ஒரு 4-5 இடங்களை சுற்றி நடந்த யுத்தம் எப்படி இருக்கும், எவ்வளோ இன்டென்சிவாக இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. நீங்கள் இதை வச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 29,000 தாண்டிட்டு அந்த பாலஸ்தீன மக்கள் இறந்தது. இவ்வளோ பெரிய தாக்குதல் அப்போ எப்படியாவது தப்பிச்சாங்கன்னு நீங்கள் நினைக்க தோணும். ஆனால் 1 லட்சம் காயம்பட்டவர்களை சேர்த்து 1 லட்சத்தை தாண்டி விட்டது. இருந்தாலும் இந்த 136வது நாளும் நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அல்காசம் பிரிகேட்ஸு டைரக்டாக சண்டை போட்டதில் 25 இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை கொலை செய்திருக்காங்க. பேரிகேட்டட் ஃபார்ட்டிஃபைடு ஹவுசஸ், அதாவது பாதுகாப்பான இடம்னு வந்து உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. வெஸ்ட் ஆஃப் கான்யூனிஸினுடைய மேற்கு பகுதியில் அது ஒரு வீட்டை தட்டியிருக்காங்க, ஒரு 40 பேர் போய் சேர்ந்துருக்காங்க. அடுத்தது இது வழியாக ராக்கெட் வழியாகவும் மிசில் வழியாகவும் தாக்கியதில் அங்கே அதே கான்யூனிஸில் 15,000 பேர். இதை இஸ்ரேலிய மீடியாவே இந்த ரெண்டையும் ஒத்துக்கிடுது. நான் சொன்ன இந்த 40 பேர் ஃபார்ட்டிஃபைடு ஹவுஸில் இஸ்ரேலி மீடியா 20, 25ன்னு தான் சொல்லுது. அதனால 25ன்னே எடுத்துக்குவோம். அடுத்தது கிளாஸஸ் வித் ஃபுட் சோல்ஜர்ஸ், அதாவது முன்னேறி வரக்கூடிய படைகளை நேரடியாக போய் தாக்குனதில் ஒரு 25 பேர் இறந்துருக்காங்க. இப்படி ஒரு ரஃப் கணக்கு பார்த்தா கூட நேற்று என்ன ஆயிருக்கு, ஒரு 100 பேருக்கிட்ட பிணமாகி இருக்கிறார்கள் கான் யூனிஸ் பகுதியில். ரஃபாக்கு போகிறாங்களா, அங்கே காத்துக்கிட்டு இருக்காங்க வான்னு சொல்லிட்டு, நாங்கள் ரஃபாக்கு போயிடுவோம் ரஃபாக்கு போயிடுவோம், ரமலானில் போவேன், நோன்பு பிடிக்க போகிறானா என்னன்னு தெரியல, நாங்கள் ரமலானில் ரஃபாக்கு போவோம் ரஃபாக்கு போவோம்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ 3 முக்கியமான மிகப்பெரிய மிலிட்ரி தளங்களை சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு இஸ்ரேல். இஸ்ரேலுடைய இராணுவத்துக்கு 3,60,000 பேரோட பின்பலமும் நுண்பால் நுழைபலமும் அமெரிக்காவினுடைய சப்போர்ட்டும் ஈயுனுடைய சப்போர்ட்டையும் வச்சுக்கிட்டு 3 இடத்துல சண்டை போடுறான். ஒன்று நாசர் ஹாஸ்பிட்டல் துவம்சம் பண்ணிட்டான். ஆஸ்பத்திரியிலையும் பேஷண்ட்டுகளுக்கு கூடயும் குழந்தைகளுக்கு கூடயும் பெண்களுக்கு கூடயும், இப்போ பெண்களை எல்லாம் பாலியல் வன்மம் செய்கிறாங்கன்னு சொல்லி அந்த குற்றச்சாட்டும் வந்திருக்கு. அதை ஐக்கிய நாடுகள் சபையே சொல்லியிருக்கு, எங்கள்கிட்ட கான்கிரீட் எவிடன்ஸ் இருக்கேன்னு. இப்போ இந்த ஆஸ்பத்திரியில் இறங்கி இந்த வேலைகளை செய்கிறாங்க. அடுத்தது அல்லமல் ஹாஸ்பிட்டல், இவங்களோட சண்டை போடுற இடமெல்லாம் இதுதான். அடுத்தது இப்போ அல்ஜீரியா ஹாஸ்பிட்டல். இந்த 3 ஹாஸ்பிட்டலையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடணும், இங்கே தான் இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க வராங்கன்னு. ஆனாலும் அந்த மக்கள், ஒரு குழந்தை நேற்று காட்டுறாங்க, 3 கை மாறி வருது, இவன் போட்ட குண்டில் அடி வாங்கி எப்படியோ அது அல்லாட்ட போய் சேரவங்க சேராங்க, உயிர் வாழ்வங்க நம்பிக்கையோடு தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தால் நாங்கள் இந்த போராளி குழுக்கை விட்டு கொடுக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். அதுக்கு பிறகு முஜாஹிதீன் பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத், இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்திருக்காங்க, நாங்கள் சும்மா இருப்போமான்னு சொல்லி ஈஸ்ட் ஆஃப் ஜபாலியால போட்டு தள்ளியிருக்காங்க ஒரு 60 பேர். அப்படி பார்த்தா 160 பேர் ஆச்சு. நேற்று மட்டும் நீ பணமாக எடுத்து பணமாகவும் காயம்பட்டவர்களாகவும் எடுத்து இல்லை. இப்போ தான் காயம்பட்டவர்களை எடுத்து இல்லை, கொண்டு ஒன்றுமே கிடையாது. அடுத்தது சகோதரர்களை தொடுத்து இந்த சண்டை நடந்து கொண்டு இருக்கிறது. கான் யூனிஸில் பெரிய அளவில் பாதிப்பை சந்தித்து இருக்கிறது. இப்போ வெஸ்ட்டுக்கு வந்துட்டான். அடுத்தால ரஃபாக்கு போவாங்கிறான். ரஃபாக்கு அவன் போகாமல் இல்லை, போயிருக்கான், அடி வாங்கிட்டு இருக்கான். அங்கே ஒரு 11 பேரை கொலை செய்திருக்கான். இவனை வந்து இராணுவ தளவாடங்களை நிறையவற்றை அடித்து நேரடியாக சண்டை போட்டதில் 60 பேரோட நாங்கள் 60 பேரை காயப்படுத்தினோம் என்று சொல்கிறாங்க. எங்கே இதெல்லாம் ரஃபால நடந்தது. அவன் இனிமே ரஃபால ரமலான்ல தான் நோன்பு பிடிக்க போவோன்னு சொல்கிறான். இல்லை, இப்போவே தாக்குதலை ஆரம்பித்து விட்டான். அல் அஸ்கா பள்ளிவாசல்ல நீங்க எல்லாம் இன்னும் தராவி தொழுகை பற்றியோ இரவு சலாத்துல் லைல் இன்னும் சொல்லக்கூடிய இரவு தொழுகை பற்றி இன்னும் முடிவு பண்ணலை. இஸ்ரேல் முடிவு பண்ணிட்டு அல் அக்ஸா பள்ளிவாசல்ல எத்தனை பேரை தொலை விடுவது? அப்போ அந்த பென்கார் ஒருத்தனையும் விட மாட்டேங்கிறான். லிபிட் பார்ட்டியை சேர்ந்தேன்னு சொல்லலாம். முதல்ல அந்த பைத்தியக்காரனை தூக்கி மந்திரி சபையில் இருந்து வெளியே போடியா, போர் அமைச்சரகத்தில் இருந்து அவனை வெளியே போடு. இவன் செய்யறதுனால அந்த மக்கள் இப்போ என்ன செய்றாங்க? வெஸ்ட் பேங்கில் எங்கிருந்து வருது ஆயுதம்னு தெரியல, நம்ம கூட சண்டை போடுறான், நம்ம இராணுவ வீரர்களை கொலை செய்கிறான். வெஸ்ட் பேங்கில் காசாவுக்கு முக்காவாசி அதாவது ஒரு யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. அது அவ்வப்போது நாம் சொல்லி கொண்டு இருக்கிறோம். இவனும் நிறைய அழிவுகளை உண்டு பண்றான், அவங்களும் இப்போ எதிர்த்து போராடுகிறார்கள். திடீர்னு வந்தான் பத்தியா இளைஞர்கள், பழிவாங்கும் இளைஞர்கள், பாலஸ்தீன விடுதலை இளைஞர்கள், இந்த மாதிரி புது புது குழுக்கள்லாம் வந்துட்டு இருக்கான். அடுத்தால இன்னைக்கு உலக அரங்கில் மிகப்பெரிய வல்லரசாக கருதப்படுவதா ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் 3 பேஸை நேற்று நல்ல நையப்படுத்திருக்கான். சமூகா பேஸு, ரம்தா சைட்டு, இந்த ரெண்டும் சி ஃபார்ம்னு சொல்லக்கூடிய லெபனானுக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமித்து 67 யுத்தத்தில் ஆக்கிரமித்து இன்னைக்கு வரைக்கும் விவசாயம் செய்து அதை வச்சு தான் எனக்கு கழனிகள் இருக்கிறது, விவசாயம் வளருகிறது, உணவுப் பொருட்கள் கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த ரெண்டையும் நேற்று அந்த சீஃபா ஃபார்மில் உள்ள இந்த ரெண்டு பேஸையும் அடிச்சு நிமித்திருக்காங்க. அடுத்தது அதிகமாக பேசப்படுவது பிர்கத் ரிசா சைட். இந்த 3 சைட்லையும் தான், இந்த 3 தளத்திலையும் தான் இஸ்ரேலிய இராணுவங்கள் நிறைய குவிந்து இருக்கிறது. ஹிஸ்புல்லா எப்பவுமே நாங்கள் எத்தனை பேரை கொன்னோம்னு சொல்ல மாட்டோம். டைரக்ட் ஹிட், கேஷுவாலிட்டிஸ் அக்கர்டு, இந்த ரெண்டு வார்த்தை தான் சொல்லுவாங்க. நேரடியாக தாக்கினோம், அங்கே இழப்புகள் உண்டு என்பதை தான் சொல்வார்கள். ஆனால் இஸ்ரேலிய மீடியா தான் வண்டி வண்டியாக எழுதுது, அங்கே தான் நிறைய பிணங்களை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம் என்று இஸ்ரேலில் உள்ள எல்லாரும் சொல்கிறான். எல்லா இராணுவ அதிகாரியும் சொல்கிறான், அமெரிக்கானுடைய இராணுவ அதிகாரியும் சொல்கிறான். எப்பா ஹிஸ்புல்லா பிராண்டு தான் உங்களை இஸ்ரேலை அழிக்க போகிறது. ஹமாஸ் வந்து ஒருவேளை உங்கள் படையை அழிக்கலாம், ஹிஸ்புல்லா தான் இஸ்ரேலை இல்லாமல் அழிக்க போகிறது, அந்த பிராண்டு சரியில்லைன்னு. இப்போ என்ன தெரியுமா கேன்ஸ் சொல்கிறான், இராணுவ தளபதி என்ன தெரியுமா சொல்கிறாரு, ஐயோ நாங்கள் டிப்ளமேட்டிக் விளையாட்டாவது அதை காப்பாற்றிடுவோம் அப்படின்னு. அவன் காப்பாற்ற மாட்டான். இப்போ அதிர்ச்சி தரக்கூடிய தகவல் என்னன்னா, ஹிஸ்புல்லாவும் டனல்ஸ் வச்சுருக்காங்களாம். அந்த டனல்ஸ் வந்து 40 முதல் 80 அடி வரைக்கும் டீப்பானதான். 30 வருஷமா தோண்டிக்கிட்டு இருக்காங்களாம். சவுத் கொரியன் டெக்னாலஜியை பயன்படுத்தி இருக்காங்களாம். அது எவ்வளவுக்கு போகுது, எங்க வரைக்கும் இஸ்ரேலில் வருதுன்னு தெரியல. அப்பர் கலீலையும் லோயர் கலீலையும், அதாவது இந்த கலீலிங்கிற இடத்துல மேலே மேட்டு பகுதியிலையும் பள்ளத்தாக்கு பகுதியிலையும் இந்த டனல்ஸ் வழியாக ஆட்கள் இன்ஃபில்ட்ரேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இஸ்ரேல் பயப்படுது. அதோட இந்த லெபனான் இன்னொரு பொம்மத்து வேலையை காட்டுது. அது எப்படின்னா டக்குன்னு எல்லா கரண்டையும் ஆஃப் பண்ணி விட்டுறது இஸ்ரேலில். 48 மணி நேரம் கரண்ட் இல்லாமல் இருந்திருக்காங்க. பரிதாபமாக இருக்குது. இதில் ஃபால்ஸ் அலார்ம்ஸ் நிறைய பிளேன் பறந்துக்கிட்டு இருக்க மாதிரி இந்த அலார்ம்ஸை யாருக்கு, இந்த எச்சரிக்கையை யார் கொடுக்குறான்னா இஸ்ரேலிய இராணுவம் கொடுக்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்கள் கொடுத்தது தவறான எச்சரிக்கை, நீங்கள் எல்லாம் அந்த குப்புறப்படுக்காண்டா எழுந்திருக்கேன்னு. திரும்ப ஒருக்க டப்புன்னு படுத்துக்கிடுங்க படுத்துக்கிடுங்க, ஏதோ ஒரு எனிமி பிளெயின் வர்ற மாதிரி தெரியுது அப்படின்னு திரும்பியும் நாங்கள் தெரியாமல் சொல்லிட்டா எழுந்திருக்கேன்னு சொல்லி அந்த மக்களுக்கு ஒரு பயங்கர சோதனையை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். 900 ட்ரோன்ஸை இதுவரைக்கும் அடித்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இப்போ ஒரு அதிர்ச்சி தகவலை யார் சொல்றான்னா இஸ்ரேலிய மீடியா சொல்லுது. இஸ்ரேலுடைய ட்ரோன் ஒன்றை 3 நிமிஷத்துல ஹிஸ்புல்லா என்னது டெமாலிஷ் பண்ணலை, அழிக்கலை, தன்னுடைய வசத்தில் கொண்டு வந்திருக்கிறது. Control states took control of our drones within 3 minutes. 3 நிமிஷங்க. அவன் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவழித்து ட்ரோன்ஸ் அனுப்புனா இவங்க என்ன செய்கிறாங்க, 3 நிமிஷத்தில் கொண்டு வந்துடுறாங்களாம். அதாவது 2,40,000 240 கோடியில் தயார் பண்ணக்கூடிய MQ-9 இந்த சாதாரண தகர டப்பா இருக்குல்ல, அந்த மாதிரி இதில் வச்சு அடித்து வீழ்த்துறான். அப்போ இவனுக்கு கோடிக்கணக்கில், அது வேர்ல்டு மார்க்கெட்டுக்காக சொல்கிறானே என்னவோ தெரியல, இங்கே MQ-9 multi headed ஆகும், அது வந்து நிறைய டார்கெட் வேலை பண்ணுறதுக்கு ஒரு இதை அனுப்புனா போகிறோம் அப்படின்னு மார்க்கெட் பண்ணுறான்னு நினச்சோம். ஆனால் 240 கோடியில் தயார் பண்ணுறத இவன் ஒரு $30-40 அதை அடித்து தள்ளினான். அந்த அளவுக்கு இவங்க ஹவுத்தீஸ் டெக்னாலஜியில் வளர்ந்துருக்காங்க. இப்போ அதே இதில் ஹிஸ்புல்லாவும் என்ன செய்யுது, 3 நிமிஷத்தில் கொண்டு வந்துடான். இப்போ நீங்கள் இந்த மொத்தத்தில் பாருங்கள், ஹவுத்தீஸ் வந்து இந்த ரூபி மாருங்கிற கப்பலை அடித்த இயந்திரத்தை பற்றி எங்களுக்கு தெரியாதுங்கிறானோ, அது எது வந்து தாக்குச்சுன்னு தெரியாதுங்கிறானோ. ஹவுதீஸை மட்டும்தான் underground to surface missile, under water to surface missile, அதாவது தண்ணிக்கு கீழே இருந்தே வந்து இதை தாக்கிட்டு போகிற மிசில், தரைக்கு மேலேயும் வந்து தாக்கக்கூடிய, தண்ணி மட்டத்துக்கு மேலேயும் வந்து தாக்கக்கூடிய மிசில் இருக்குது, அது எங்களுக்கு தெரியலங்கிறான். 3 நிமிஷத்தில் இவன் ட்ரோன் அவன் கையில் இருக்கேங்கிறான். 48 மணி நேரம் எலக்ட்ரிசிட்டி வேணுமா வேண்டாமான்னு ஹிஸ்புல்லா கேட்குது இஸ்ரேலை. நீங்கள் 48 மணி நேரத்தில் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு வேணா ரீகூப் பண்ணுறோங்கிற அளவுக்கு கம்ப்ளீட்டாக இஸ்ரேலை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவன் விடலை, எனக்கு மிசில் மண் விட்டலைன்னு சொல்லி நான் காசாக்கு கீழே குறுக்க ரோடு போடுறேன், அது போடுறேன், இது போடுறேங்கிறான். எந்த ரோட்டில் இவன் நிற்கிறான்னே தெரியல, அவனுக்கு அந்த படை வீரர்களுக்கும் தெரியல. அவங்களுக்கு பைத்தியம் பிடிப்பது, அவங்கள்ட்ட வந்து வந்த பிறகு ஏதாவது கேட்கலான்னா எல்லாரும் மனநிலை பாதிக்கப்பட்டவனா வரான். அதுக்கப்புறம் என்ன செய்யறது, அவன்கிட்ட பைத்தியத்தில் போய் எப்படி பேசிகிட்டு இருக்குதுன்னு விட்டு விடுகிறார்கள். அடுத்தால இஸ்ரேலுடைய வீதிகளில் எல்லாத்துலேயும் டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ் நடக்குது, அதாவது ஊர்வலங்கள் நடக்குது, உலகம் முழுவதும் ஊர்வலம் நடக்குது. இப்போ யூகேன்னு சொல்லக்கூடிய ஆங்கில நாடு அல்லது பிரிட்டனுடைய நாடு, பிரிட்டனுடைய பத்திரிகைகளும் அமெரிக்காவுடைய பத்திரிகைகளும் ப்ரோ பாலஸ்தீனியன், பாலஸ்தீனத்துகளுக்கு ஆதரவாகவும் போர் நிறுத்தத்துக்கு ஆதரவாகவும் நடத்தக்கூடிய ஊர்வலங்களை போராட்டங்களையும் அவர்கள் உலகத்துக்கு அறிவிப்பதில்லை என்று முடிவு பண்ணி விட்டார்களாம். அது என்ன சொல்லனா, local media refuses to report on pro Palestine pro ceasefire protest. அப்போ உலகம் முழுவதும் மக்கள் திரண்டு இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் ஒரு சபை வந்து பைடனுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கு, நீ செய்யறது மிகப்பெரிய இனப்படுகொலை, இதுக்கும் நம்மளுடைய எந்த மார்க்கம் ஜுடேசமாக இருக்கட்டும் அல்லது கிறிஸ்தவமாக இருக்கட்டும் ரெண்டுக்குமே சம்பந்தம் கிடையாது, போர் நிறுத்தத்தை நீ உடனே அமுல்படுத்து அப்படின்னு சொன்னா பைடன் வந்து நான் சியோனிஸ்ட்டுங்கிறார். நான் இப்போ கிறிஸ்தவம் இல்லை, 10 நாள் லீவ் போட்டிருக்கேன், ஒரு 136 நாளாக அதுக்கு லீவ் போட்டிருக்கேன், கிறிஸ்தவத்துக்கு லீவ் போட்டுட்டு இப்போ நான் சியோனிசத்துக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ நம்ம என்ன கவனிக்கணும்னா, இப்படி உலக மக்கள் அத்தனை பேரும் இந்த பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் போர் நிறுத்தத்துக்கு ஆதரவாகவும், போரில் ரெண்டு பேருக்கும் தான் ரத்தம் ஓடுது, அதனால அந்த மாதிரி பார்க்கக்கூடிய மக்கள் கூட ஏன் பிளட் செட் அதிகமாகுது, ரத்தம் ஏன் அதிகமாக ஓட வேண்டும் பார்க்கக்கூடிய மக்களும் சேர்ந்து வேண்டான்னு சொல்லாங்க. ஆனால் ரெண்டே சைத்தான் இந்த உலகத்துல, ஒன்று பைடன், ஒன்று நெதன்யாகு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிணங்களை குவித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் மக்கள் ஒப்பீனியன் அவ நாட்டில் இருக்கக்கூடிய இதையும் அவ மதத்தவர்கள் சொல்வதை கேட்பதற்கும் இவர்கள் தயாராக இல்லை. கோலான் கேட்ஸ்ல 12,000 கிறிஸ்தவர்கள் இருந்தாங்க 1967ல, இப்போ 1000 பேரு கூட இல்லை. அந்த அளவுக்கு கிறிஸ்தவர்களையும் கொடுமைப்படுத்துகிறான். இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் வந்து உனக்கு ஆயுதம் தந்துக்கிட்டே இருப்போம், பணம் தந்துக்கிட்டே இருப்போம் என்று சொல்லி அமெரிக்கா உதவி செய்து கொண்டு இருக்கிறது. இவன் இனப்படுகொலைகளை நடத்த முடியும், நடத்துவேன் என சொல்லி கொண்டிருக்கிறான். ஆனால் இதுவரைக்கும் விதிகளை மீறாமல் ஹமாஸ் வந்து இவர்களுடைய போராளிகளைத்தான் காயப்படுத்தியும் ஊனப்படுத்தியும் கொண்டிருக்கிறது. எல்லோரும் சொல்லுகிறார்கள் ஹமாஸோடைய டனல்ஸை பற்றி இப்போ எவனுமே பேசுறதில்ல. ஹாஸ்டேஜஸை பற்றி ஒரே ஒரு கூட்டம் தான் பேசுகிறாங்க, அழைத்து செல்லப்பட்டவர்களை இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அவங்க குடும்பத்தினர், அவங்க மந்திரிகளுக்கும் அதை பற்றி கவலை இல்லை. ஒரு மந்திரி பச்சையாவே, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பச்சையாவே சொல்லலாம், நான் ஒன்றும் உயிரோட எல்லாரையும் கொண்டு வருவோம்னு ஒன்றும் வாக்கு கொடுக்கலையேங்கிறான். ஆனால் நத்தியானு அந்த மக்களை கூப்பிட்டு நான் அதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். கத்தர் சொல்லுதே, இஸ்ரேலு வந்து யுத்தத்தை தான் நீடிக்க விரும்புது, அதனால ஹாஸ்டேஜஸை அதை அழைத்து செல்லப்பட்டவர்களை இப்போ விடுவிக்கக்கூடிய வழி இல்லைன்னு. இந்த அறிவிப்பு வந்த உடனே அங்கே இஸ்ரேல் முழுவதும் போராட்டம், ஒன்றுமே இல்லை. அந்த லிபிட் பார்ட்டிக்காரன் சொல்கிறான், நெத்தன்யாகுவுக்கு அவனுடைய அமைச்சரவையிலேயே ஆதரவு இல்லை, அவனுடைய கட்சியிலேயே ஆதரவு இல்லை, உலக மக்களிடம் ஆதரவில்லை, பைடனுக்கு அமெரிக்க மக்களிடம் ஆதரவில்லை. ஆனால் நீங்கள் யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். எப்படி இது உங்களுடைய ஜனநாயகம், எப்படி மக்களுடைய கருத்து, எப்படி உலக மக்களுடைய ஒட்டுமொத்தமான கருத்து, உலக நீதிமன்றத்தினுடைய கருத்து, இவையெல்லாம் பின்னுக்கு தள்ளப்படுகிறது. ரெண்டே ரெண்டு பேர் யுத்தம் நடக்க வேண்டும் என்று சொல்வதால் ஹமாஸ் போராளிகள் ஜெயிச்சிட்டு இருக்கிறான். ஆனால் சமாதானத்தின் பக்கம் வரும்போதே அவன் ஒன்றும் மறுக்க மாட்டேங்கிறான். அவன் தான் நிறைய இழப்புகளையும் சந்திச்சிருக்கிறான். ஆனால் எதிரி சமாதானத்துக்கு வந்தால் நீங்கள் சமாதானத்துக்கு போங்க, ஆனால் அவர்கள் சூழ்ச்சி செய்வார்கள் என்று நீங்கள் பயந்தால் அவர்களுடைய பெரிய சூழ்ச்சியாளன் இறைவன் இருக்கிறான் என்று உறுதி சொன்ன வேதத்தை பின்பற்றுபவர்கள். இப்ப பக்கம் பக்கமா எழுதுறாங்க, அன்சார் இல்லைன்னா என்னன்னு தெரியுமா, ஹவுத்திஸ்னா யாருன்னு தெரியுமான்னு பக்கம் பக்கமா. உலகத்துல மிகப்பெரிய ஹீரோஸ் ஹவுத்திஸ் தான். அதை விட்டா ஹிஸ்புல்லா, அதை விட்டா ஹமாஸ். இப்ப 3 பேரும் ஒரே அடுக்குல போறாங்க. அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஏளனத்துக்கும் கேலிக்கும் கூறிய நாடுகளாக இருந்து கொண்டு இருக்கிறது. இப்போ லெபனான் இழந்த பகுதிகளை மீட்கக்கூடிய அளவுக்கு இஸ்ரேலே சொல்லிட்டான். இன்ஃபில்ட்ரேஷன் ஆகிட்டு உள்ள வந்துட்டான், அப்பர் கலியிலையும் கீழேயும் வந்துட்டான், இன்னும் சீக்கிரம் அதை அவன் கையில போயிடும் அப்படின்னு. அதனால நாங்கள் இப்போ பொலிட்டிக்கல் நெகோசியேஷனுக்கு போறாங்களே எங்க ஹிஸ்புல்லாட்ட. அவன் சொல்றான் காசால எல்லாம் நடத்தினாதான்டா நான் நடத்துவேன், இல்லைன்னா முடியாதுங்கிறான். இப்படி புது புது உத்திகளோடு, புது புது ஆயுதங்களோடு, புது புது அவமானங்களோடு இந்த யுத்தம் முன்னேறி கொண்டு இருக்கிறது. இதுக்கிடையில் நேட்டோவில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட். நேட்டோ இனிமே நாங்கள் அமெரிக்காவினுடைய தலைமைக்கு இருக்க மாட்டேன்டான். அவனை நேட்டோன்னு சொல்லக்கூடிய அந்த நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷனுக்கு பதிலாக அமெரிக்காவை தலைமை தூக்கி வெளியே போட்டுட்டு நம்மளா ஒன்றை கண்டுபிடிக்கணுங்கிறான். அப்போ நேட்டோவுக்குள்ளால இங்கே ஒரு செனட்டர், அமெரிக்காவில் உள்ள ஒரு செனட்டர் நேட்டோவில் இருந்து பல நாடுகளை தூக்கி வெளியே வீசணுங்கிறான். ஏன்னா உக்ரைனுக்கு ஆயுதங்களை நிறுத்திட்டான், ரஷ்யா வந்து ஒரு டவுனை பிடிச்சிட்டு. இப்போ மொத்தத்தில் அவமானப்பட்டது மட்டுமில்லை, நேட்டோ கண்ட்ரி இது வரைக்கும் ரொம்ப உறுதியாக இருக்கிறது உலக அமைப்பு, அதை யாரும் ஆயுதத்தால் வெல்ல முடியாது என்பது சித்தி சிதறி துண்டு துண்டாக கிடக்கிறது. இது அத்தனையுமே 136 நாட்களாக தியாகங்களை செய்து களத்தில் நின்று வெற்றிகளை குவித்து கொண்டு இருக்கக்கூடிய போராளிகளுக்கு சாரும் இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள். உங்களுக்கு தொடர்ந்து செய்திகளை கொண்டு வருகிறோம்.